வணக்கம். இன்றைக்கி இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மாடு வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டு ஒரு இரண்டு நாள் ஆச்சு. ஆனால் சரியாகவே தீனி எடுக்கலை, ஒரு மாதிரி சோர்வாகவே இருந்துச்சு. என்னென்னு டாக்டரை கூப்பிட்டு பார்த்தா ஜன்னி ஜன்னி வச்சிருச்சு, ஜுரம் அடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மூச்சு விடவே ரொம்ப சிரமப்படுதுன்னு சொன்னாங்க. ஸோ அலோபதி டாக்டர் வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் பண்ணாங்க. பட் இருந்தாலும் நாட்டு வைத்தியம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா அதுக்கு சுவாச கோளாறு இருக்கிறதால இந்த நாட்டு வைத்தியம் நாங்கள் பண்ணோம். அது என்னென்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டில் ஃபஸ்ட்டு நெருப்பு துணுங்களை போட்டு அது மேலே சாம்பிராணி, நம்ம கடைகளில் கிடைக்கக்கூடிய சாம்பிராணியை போட்டோம். அது மேலே பார்த்திங்கன்னா வேப்பலை போட்டோம். அது இல்லாமல் மஞ்சத்தூள், இது மூணுத்தையும் போட்டு மாட்டுக்கு சுவாசிக்கிற மாதிரி நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், ஒரு தம்பி வந்து அதை வந்து புகை மூட்டை போட்டுட்ருக்காரு. அது சுவாசிக்க சுவாசிக்க வந்து நல்லாவே ரிலீஃப் ஆச்சு. மாடு நல்லாவே கொஞ்சம் மூச்சு விட ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் போக போக தீனி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஆலோசனை வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் மாட்டுக்கும் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைனா இது மாதிரி பண்ணுங்கள். பொதுவாகவே வந்து இந்த புகை மூட்டை போடுறது ரொம்ப நல்லது, கொசு தொல்லை இருக்காது. நன்றி, வணக்கம்.